ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நடிகர் சிவகார்த்திகேயனோட திரை வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு திரைப்படமாக அமரன் படம் வந்து மாறி இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மத்திய தினமும் வந்து பார்த்தா கோடி கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட கோடி கணக்கில் வசூலாகி சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லோரும் ஆஹா ஓஹோன்ட்டு அந்த ரியல் ஸ்டோரியை வந்து புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பத்தே நாட்களில் மூணு நாட்கள்லேயே வந்து பார்த்தோன்னா நூறு கோடி ரூபா வந்து வசூலை வாங்கியிருக்கு. பத்து நாள் தான் ஆயிடுச்சு. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தோன்னா இரநூறு கோடி வந்து வசூல் பண்ணி சாதனை வந்து தொடர்ந்து வந்து படைச்சிக்கிட்டு இருக்கு. எல்லாம் கொரோனா காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜயோட மாஸ்டர் படம் வந்து உலக அளவில் இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கு விஜய் மாஸ்டர் படம். இந்த வசூலை வந்து பார்த்திங்கன்னா அம அமரன் படம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரே நாட்களில் இரநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி. இப்போ படம் வந்து நான் பதினோரு நாள் தான் ஆச்சு. இதெல்லாம் இரநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடமும் வசூல் வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். மொத்தமே இந்த படத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது கோடி தான் வந்து கம்மியாக, அதோட கம்மியாக தான் கம்மியான ஒரு பட்ஜெட்டில் தான் இந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா லாபத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து இந்த படத்தை எல்லாருமே வந்து தொடர்ந்து வந்து பார்த்து பாராட்டி வந்துக்கிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயன் வாழ்க்கையிலே ஒரு மறக்க முடியாத ஒரு திருப்புமுனையான படம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முப்பது கோடி வாங்கிட்டு இருந்த அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அறுபது எண்பது கோடி வந்து வாங்குவார்னு டபுள் மடங்கு ஆக்குவார்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த அளவு அவருடைய நடிப்பு உண்மையிலே அவர் வந்து நடிப்புன்னே சொல்ல முடியாது, அவர் வந்து அப்படியே மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சாய் பல்லவியோட சாய் பல்லவியோட நடிப்பையும் மக்கள் வந்து ரொம்ப வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்த விஜய் யார்? விஜய் வந்து இப்போ சினிமாவில் இனிமேல் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் அரசியலுக்கு போயிட்டார். அடுத்த விஜய் யார் அப்படின்னு பார்த்த நேரத்தில் இப்போ வசூல் வ மழை கொ கொட்டுறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அடுத்த விஜய் கண்டிப்பாக வந்து சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சு இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வசூல் மலையில் வந்து ஒரு சாதனை படைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ரஜினி படம், விஜய், அஜித் இவங்களுடைய படங்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சாதனைகள் வந்து படையும். இப்போ சிவகார்த்திகேயன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தை வந்து தேடி இருக்கார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வார இறுதிக்குள்ளே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு கோடி வசூல் செஞ்சாலும் ஆச்சரியம் கிடையாது. ஏன் மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு கோடி கூட இந்த படம் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பா சாதனை வந்து கோடிக்கணக்கில் பணம் வந்து போகிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு பார்க்குற ஒரு நல்ல படமாக வந்து இருக்கணும். அந்த வகையில் அமரன் படத்தை வந்து குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயசானவங்க எல்லாருமே குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த படமாக வந்து மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அந்த அளவு வந்து அருமையான ஒரு படமாக வந்து இந்த படம் இருக்குது. சில படங்கள் வந்து பார்த்திங்கன்னா வசூல் கணக்கில் வந்து குவிச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா சில படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியாது. ஆனால் இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லோரும் வந்து பார்த்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து பார்த்தா இந்த படத்தை வந்து படம் பார்க்கற படம்னாலே பிடிக்காது அப்படிங்கிறத கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வசூல் மழையை வந்து பார்த்தீங்கன்னா பொழிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த இந்த இதுவரையும் நீங்கள் இந்த படம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.